கனடா துரித கதியில் விசா வழங்கி கனடாக்குள்ளே வரவேற்க தயாராக இருக்கிறார்கள்.
We will work to attract the best talent in the world to build our economy.
IRCCயை பொறுத்த வரைக்கும் இப்போது இரண்டு விடயம் IRCCயில் நடக்குது. என்னென்னா, அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கனடாவில் புதியதொரு அரசு அமைந்திருக்கிறது. மீண்டுமே லிபரல் கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கிறது. இந்த லிபரல் கட்சியில் குடிவரவுன்றது மீண்டுமே ஒரு சர்ச்சைக்குரிய விடயமாக இருக்குது. அதாவது புதிதாக பதவியேற்க உள்ள மார்க் கார்னியினுடைய அரசானது இந்த கனடாவினுடைய குடிவரவை இலகுபடுத்துவார்களா அல்லது கடினமாக்குவார்களா அல்லது எந்தவித மாற்றமும் இல்லாமல் இயல்பாக கனடாவினுடைய குடிவரவு இருக்குமா என்ற கேள்வி வந்து கனடாக்கில் இருக்கக்கூடிய தற்காலிக விசாக்களில் உள்ள மக்களுக்கு மட்டுமின்றி வெளிநாடுகளில் இருந்து கனடாவுக்கு வந்து கல்வி கற்க வேண்டும், கனடாவில் வந்து வேலை செய்ய வேண்டும், கனடாவில் வந்து ஒரு வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. வீடியோவில் வந்து அடுத்த வர்ற 3 வருடங்களில் கனடாவினுடைய குடிவரவு எந்த மாதிரி இருக்கும், கனடாவினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மார்க் கார்னியின் நோக்கம் என்ன, அதாவது கனடாவை அடுத்த கட்டமாக கொண்டு செல்வதற்கு அவர் குடிவரவை எவ்வாறு பார்க்கிறார் என்ற சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலுக்கு இதுதான் நீங்கள் முதல் தடவை வாரீங்களா, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். கடந்த ஏப்ரல் 28ஆம் தேதி நடைபெற்ற கனடாவினுடைய தேர்தலின்படி மார்க் கார்னியினுடைய லிபரல் கட்சியானது மீண்டுமே ஆட்சி அமைக்கிறது.
My government will focus on keeping Canada secure as a sovereign nation and Canadians safe in their communities. We'll build a stronger Canadian armed forces to protect Canadians, defend our sovereignty, and support our allies.
அதன் பிரகாரம் கனடாவில் கடந்த சில ஆண்டுகளாக இருந்த பிரச்சனை என்று பார்த்தா இந்த அதிகப்படியான குடிவரவால் கனடாவினுடைய வீட்டு தேவைகள் அதிகரித்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கனடாவில் வேலைவாய்ப்பின்மை என்ற பிரச்சனை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கனடாவினுடைய பொதுத்துறையாக இருக்கட்டும், சுகாதாரம் துறைகளில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி நிலை ஏற்பட்டிருந்தது. இந்த எல்லா பிரச்சனையும் வந்து கடந்த ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களுடைய ஆட்சியில் மிகப்பெரிய ஒரு கருப்பு புள்ளியாக இருந்தது. அவர் பதவியை விட்டு விலகுவதற்கே இந்த குடிவரவுன்றது ஒரு மிகப்பெரிய காரணியாக அமைந்தது. தற்போது mark carney பிரதானமாக 2 கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். என்னென்னா, கனடாவின் குடிவரவின் அளவை சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கனடாவின் மதிப்புகள், அதாவது கனடாவின் குடிவரவு அதன் மதிப்புகள் சம்பந்தமாகவும் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்னா, கனடா உள்வாங்க முடியாத அளவினை விட அதிகமான வெளிநாட்டு தொழிலாளர்கள் மற்றும் மாணவர்கள், புதிய கனேடியர்கள், அதாவது PR வழங்கப்பட்ட கனடியர்கள் வந்து கடந்த சில ஆண்டுகளில் கனடாக்குள்ளே வந்துள்ளனர். ஆனால் எமது வீட்டு வசதிகள், சுகாதாரத்துறை மற்றும் சமூக சேவைகள் கட்டமைப்புகள் வந்து இந்த இவ்வளவு பெரிய மக்கள் தொகையை கையாளும் அளவுக்கு இல்லை, அதை விட அதிகமான மக்களை உள்வாங்கி விட்டோம் என்றதை வந்து அவருடைய கருத்தாக தெரிவிக்கிறார். கனடாவின் மதிப்புகள் என்றதில் வந்து சமீபத்திய ஆண்டுகளில் கனடா குடியேற்றம் அதன் மதிப்புக்கு ஏற்ற வகையில் செயலாற்றவில்லை என்றார். ஏனெனில் அது புதியவர்களுக்கு போதுமான ஆதரவை வழங்கவில்லை. அதாவது புதியவர்களாக கனடாவுக்கு வருபவர்களுக்கு வீட்டு வசதிகளோ விதமான வசதிகளுமே ஏற்படுத்தி கொடுக்கப்படவில்லை என்றதை ஒரு குறையாக சொல்லியிருக்கிறார். இவர் ஆட்சிக்கு வந்ததுனால இது எல்லாத்தையும் சரி செய்வேன் என்ற ஒரு தொனியில தான் இதை பேசியிருக்கிறார்.
We will return our immigration to sustainable levels by capping the total number of temporary workers and international students at less than 5% of Canada's population by the end of 2027.
மட்டும் இல்லாமல் கடந்த ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களுடைய ஆட்சியை இவர் விமர்சித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஜஸ்டின் ட்ரூடோ ஆட்சியில் குடிவரவு அமைச்சராக இருந்த மார்க் மில்லர் அவர்களை பதவியை விட்டு நீக்கி புதிதாக rachel bendayan என்ற ஒரு நபரை நியமித்திருந்தார். புதிதாக அமையிருக்கிற இந்த ஆட்சியில் rachel bendayan தொடர்ந்து குடிவரவு அமைச்சராக தொடர்வாரா அல்லது புதிய நபர்கள் நியமிக்கப்படுவாரா என்ற ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் இந்த rachel bendayan தான் மீண்டுமே குடிவரவு அமைச்சராக இருப்பார் என்றதான் பல பேருடைய கணிப்பாக இருக்குது. கனடாவுக்கு வர்ற எல்லாருடைய நோக்கம்ன்றது என்னென்னா PR card எடுக்கிறது, அதாவது பெர்மனன்ட் ரெசிடென்ட் என்று சொல்லக்கூடிய நிரந்தர பதிவிடத்தை பெறுவது தான் ஆசையாக இருக்குது. அதன்படி பெர்மனன்ட் ரெசிடென்ட் டார்கெட்ஸ் வந்து குறைக்கப்பட்டிருக்குது. 2025ஆம் ஆண்டுக்கு 3,95,000 பேருக்கும், 2026ஆம் ஆண்டுக்கு 3,80,000 பேருக்கும், 2027ஆம் ஆண்டுக்கு 3,65,000 பேருக்கும் வழங்குகிறார்கள். கடந்த 2024இல் 4,85,000 பேருக்கு PR வழங்கப்பட்டிருக்குது. அதே 2025 எடுத்துக்கொண்டால் 3,95,000 பேருக்கு தான் வழங்குறதுக்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 90,000 PR வந்து குறைப்பு செய்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய எண்ணிக்கை. அடுத்த வருடங்களை நாங்கள் பார்த்தோம்னா 2026ஆம் ஆண்டுக்கு 1,05,000 பிஆர்களாக குறைக்கணும், 2027ஆம் ஆண்டுக்கு 1,20,000 பிஆராக குறைக்கணும். இப்போ ஏன் இந்த நம்பரெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சிருக்கணும்னா, இனி கனடாவின் குடிவரவு வந்து கடினமாக இருக்கும்னு நான் சொல்ல மாட்டேன், சிக்கலாக இருக்கும். எல்லாமே ஒரு நம்பர் கேம்னு சொல்லுவாங்க, அதாவது எண் விளையாட்டு மாதிரி தான் இருக்கும். குறைய PR target இருக்கிறபடியால் நிறைய போட்டித்தன்மை நிலவும் கனடா குடிவரவில். ஒரு தகவலுக்கு நாங்கள் பார்க்க போனால் 2020இல் வழங்கப்பட்ட PR பார்த்தீங்கன்னா 1,84,370. ஏன்னா அப்போ கொரோனா இருந்தபடியாக கனடாவுக்கு அதிகமான மக்கள் வரையில்லை. அதே 2021 பார்த்தீங்கன்னா 4,05,330, ஒரு அதிகமான எண்ணிக்கை. அடுத்த 2022ஆம் ஆண்டு 4,37,120 PR வழங்கப்பட்டிருக்குது. 2023ஆம் ஆண்டு 4,71,550 PR வழங்கப்பட்டிருக்குது. அடுத்ததான் இந்த mark Carney அவர்கள்ட்ட குடிவரவு திட்டம் என்ன மாதிரி இருக்கும்னு பார்த்தா,
At the same time, we will work to attract the best talent in the world to build our economy. Canada has what everyone wants.
Economic immigration focus, அதாவது கனடாவுக்கு சிறந்த பயிற்றப்பட்ட தொழிலாளர்களை அவர் எதிர்பார்க்கிறார். அப்படின்னு பார்த்தா ஸ்டெம்னு சொல்லிவினோம், சயின்ஸ், டெக்னாலஜி, இன்ஜினியரிங், மேத்தமெட்டிக்ஸ், அதாவது இந்த துறைகளில் சிறந்து வழங்கக்கூடிய பயிற்றப்பட்ட தொழிலாளர்களும், ஹெல்த் கேர், அதாவது சுகாதாரத்துறைக்கு நிறைய பணியாளர்கள் தேவைப்படுது. ஏன்னா கனடாவில் வயது முதிர்ந்தவர்கள்ட்ட எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு போகிறதாலே, அதிகப்படியான மக்கள் கனடாவுக்கு வந்ததாலே இந்த சுகாதாரத்துறைக்கான கேள்வி அதிகரித்து இருக்கிறது. அடுத்தது வந்து கனடாவில் வீடுகள் அதிகமாக கட்ட வேண்டும். அதனால் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கராக பயிற்றப்பட்ட தொழிலாளர்கள் வந்து அதிகமாக கனடாவுக்கு தேவைப்படுது. இவர்களுக்கு தான் முன்னுரிமை வழங்கி PR வழங்குகிறார்கள். மேலதிகமாக சொல்லணும்னா கனடாவில் இந்த முதியவர்களை பராமரிப்பது, வீட்டில் பராமரிப்பு சேவைகளை செய்பவர்களுக்கும் தேவை அதிகமாக இருக்கிறதுனால அவர்களுக்கும் பிஆர்கள் வழங்கப்படுகிறது. இது முன்னுரிமை அடிப்படையில். கிளைமேட் மைக்ரேஷன் சொல்லினோம், அதாவது கிளைமேட் ரெஃப்யூஜி, உலகெல்லாம் போர்கள் நடக்கின்றன, அங்கே இருக்கிற இடங்கள்ல இருந்து மக்களை எவ்வாறான ஒரு சட்டத்திட்டங்களின்படி கனடாவில் கொண்டு, அதாவது கனடாவுக்கு வந்து ஒரு அகதி தஞ்சம் கோருகிறார்கள், அவர்களுடைய வாழ்க்கையை எவ்வாறு சிறப்பாக அமைப்பது என்றதிலேயும் இவர்கள் கவனம் செலுத்துகிறார்கள். மூன்றாவது மிக முக்கியமான ஒரு விஷயம், குளோபல் டேலண்ட் ரெக்ரூட்மெண்ட் என்று சொல்லி என்ன செய்யணும்னா மிக துரித கதியில் விசா வழங்கினோம். இதுதான் மிக சிறப்பான ஒரு விடயம். அதாவது ஏஐ, அதாவது செயற்கை நுண்ணறிவு, புதுப்பிக்கத்தக்க சக்தி வளங்கள்னு சொல்லக்கூடிய அதில் புதிய கண்டுபிடிப்புகளை செய்தார்கள் அல்லது அதில் நிறைய ரிசர்ச் செய்து ஆய்வுகள் செய்யக்கூடியார்கள், இந்த மாதிரியான குளோபல் டேலண்டை வந்து கனடாவுக்குள்ள அழைக்க இருக்கிறார்கள். அடுத்தது வணிகம், அதாவது எக்கனாமிக்ஸில் அறிவு சார்ந்த அவர்களையும் கனடா துரித கதியில் விசா வழங்கி கனடாவுக்குள்ள வரவேற்க தயாராக இருக்கிறார்கள். இந்த மாதிரியான ஒரு ஃபோக்கஸ் தான் இனி mark carney அரசு வந்து கவனம் செலுத்த போகிறார்கள். கனடாவுக்கு எந்தெந்த துறையில் மக்கள் தேவையோ அவர்களை வந்து முன்னுரிமை கொடுத்து வரவேற்க போகிறார். கனடாக்குள்ள படிக்கக்கூடிய மாணவர்கள் வேறு யூனிவர்சிட்டி மற்றும் காலேஜில் போய் படிக்கிற வளம், அதாவது அவர்கள் ஒரு கோர்ஸ் ஒன்று படித்திருப்பாங்க, அதை முடிவடைந்த அப்புறம் இன்னொரு காலேஜில் போய் படிக்கிறதுக்கு அவர்கள் விருப்பப்படுவார்கள். அப்படியான இனி மே 1ஆம் தேதியிலிருந்து புதிய ஸ்டடி பெர்மிட்டை பெற்றதன் பின்னர் தான் படிக்கலாம் என்ற ஒரு சட்டம் வந்திருக்கு. அதாவது இப்படியான பிரச்சனையால் இப்போ இனி மாணவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்றால், அவர்கள் ஏற்கனவே கனடாவுக்கு வர்றதுக்கு முன்னம் வந்து ஏதாவது ஒரு டிஎல்ஏ, அதாவது டெசிக்னேட்டட் லேர்னிங் இன்ஸ்டிடியூட்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு காலேஜில் யூனிவர்சிட்டியில் பதிந்து படித்திருப்பார்கள். அந்த காலேஜில் வந்து படிப்பதற்கு அவர்கள் காட்டின அவர்கள் எவ்வளோ பணம் கட்டி படித்தார்கள், மற்றது அவர்களுக்கான அக்செப்டன்ஸ் லெட்டர், இது எல்லா ஆவணங்களையும் திருப்ப சமர்ப்பித்து புதிய ஸ்டடி பெர்மிட்டை பெற்று தான் படிக்க போகிறார்கள். இங்கே என்ன பிரச்சனை நடக்குதுன்னா, இந்த எந்த ஸ்டடி பெர்மிட்டுமே அப்ரூவ் ஆகவில்லை. கணக்க ஸ்டடி பெர்மிட் வந்து ஹோல்டில் இருக்குது. அதாவது எந்த விதமான முடிவும் எடுக்கப்படாமல் அது தேக்கமாகி கொண்டிருக்கிற நிலையினால பல மாணவர்களால் என்ன புதிய ஸ்டடி பெர்மிட்டுக்கு அப்ளை செய்துவிட்டு ஒரு விசா அற்ற நிலைமையில தான் காத்து கொண்டிருக்கிற ஒரு அவல நிலையில தான் கனடா நிலவுது. அது கனடாவில் விசாக்களுக்கான பரிசீலிக்கப்படும் காலத்தை நாங்கள் பார்த்தோம்னா, கனடாவுக்கு மனைவி, அதாவது மனைவியாக இருந்த கணவனை, கணவனாக இருந்த மனைவியை உள்ள ஸ்பான்சர்ஷிப் பண்ணுறதுக்கு 29 மாதங்கள் எடுக்குது. இது மிகவும் அதிகமான காலப்பகுதியாக இருக்குது. அடுத்தது visitor visa நீங்கள் இலங்கையில் நீங்கள் வர போகிறீங்கன்னா அந்த மொத்த ஆவணமும் IRCCயால் எடுக்கப்பட்டதுலேருந்து உங்களுக்கு விசா வழங்கப்படும் வரைக்கும் 210 நாட்கள் எடுக்குது. அடுத்தது ஒர்க் பெர்மிட் இலங்கையிலிருந்து பார்த்தா 17 வாரங்கள் எடுக்குது. சூப்பர் விசா 99 நாட்கள்லேயே அதனுடைய ப்ராசஸ் எல்லாமே முடிந்துடும். இதெல்லாம் நான் இலங்கையில் இருந்து கனடாவுக்கு வரப்போறாக்களுக்கான அப்ளிகேஷன் தான் சொல்கிறேன். அடுத்தது ஒர்க் பெர்மிட் இலங்கையிலிருந்து இங்கே நீங்கள் அப்ளை பண்ணி வர போகிறீங்கன்னா 227 நாட்கள் எடுக்கும். என்ன விடயம் நடக்குதுன்னா, கனடாவினுடைய இந்த புதிய அரசு என்ன யோசிக்குதுன்னா, கனடாவில் எவ்வளோ வீட்டு தேவை இருக்கோ, எவ்வளவு சுகாதார வசதிகள் இருக்கோ, பொதுத்துறை கட்டமைப்புகள் இருக்கோ, அதுக்கேற்ற மாதிரி தான் மக்களை உள்வாங்க போகிறார்கள். அடுத்தது வந்து IRCCயை பொறுத்த வரைக்கும் இப்போது இரண்டு விடயம் IRCCயில் நடக்குது. என்னென்னா, ஒன்று, லட்சக்கணக்கான விண்ணப்பங்கள் வந்து தேங்கி நிற்கிது. அந்த தேங்கி நிற்கிற விண்ணப்பங்கள் எல்லாமே மிகவும் மந்த கதியில் தான் பரிசீலனை செய்கிறாங்க. இரண்டாவது விடயம் வந்து கனடாக்குள்ளே இருந்தே விசா நீட்டிப்புகளுக்கு நிறைய பேர் வந்து விண்ணப்பிப்பார்கள். அதாவது ஒர்க் பெர்மிட்டாக இருக்கட்டும், ஸ்டடி பெர்மிட்டாக இருக்கட்டும். இப்போ இந்த விண்ணப்பங்களும் சேரக்கில்ல, புதிதாக வெளிநாடுகள்லேருந்து இன்னும் புதிய புதிய விண்ணப்பங்கள் வரைக்கல IRCCயின் கொள்ளளவை தாண்டி அவர்களுடைய பரிசீலிக்கும் கொள்ளளவை தாண்டி நிறைய விண்ணப்பங்கள் வர்றதால IRCC மந்தகதியெல்லாம் செயற்படுது. நான் ஒரு 2 மாதங்களுக்கு முன்னே சொல்லியிருக்கிறேன், IRCCயில் 1 மில்லியன், அதாவது லட்சத்துக்கு மேற்பட்ட விண்ணப்பங்கள் தேக்கமான நிலையில் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். தேக்கமான நிலையை சரியாவதற்கு இந்த வருடம் வந்து இறுதி பகுதி வரைக்குமே இந்த தேக்க நிலை நிலவும். இதெல்லாம் சரியானால் தான் நிறைய பேர் வந்து பிஆருக்கு பல வருடங்களாக காத்திருக்கிறார்கள். காரணமும் இந்த ஒரு விண்ணப்ப தேக்க நிலை தான். இன்னொரு தெளிவான முறையில் சொல்லணும்னா IRCC இப்போது எவ்வாறு இயங்குதுண்டா, நீங்கள் ஒரு விண்ணப்பம் கொடுத்தீங்களா ஒரு சில வாரங்கள்லேயே IRCC எடுத்து அதை ப்ரோசஸ் பண்ண தயாராகிடுவார்கள். ஆனால் இப்போது என்ன நடக்குன்னா IRCCயில் விண்ணப்பங்கள் வந்து எடுத்து பரிசீலிக்கப்படாமலே அது கிடப்பிலேயே பல மாதங்களாக இருக்குது. அதுதான் இப்போது IRCCயில் நடக்கக்கூடிய விடயம் இருக்குது. என்னென்னா அவர்கள் எதற்கு முன்னுரிமை வழங்குகிறார்கள் என்றால் PR மற்றும் கனடிய குடியுரிமை சார்ந்த விடயங்களுக்கு அதிகமாக முன்னுரிமை வழங்குகிறார்கள். அடுத்தது வந்து இந்த கனடாக்குள்ளே வரக்கூடிய ஒர்க் பெர்மிட்டுகளுக்கு முன்னுரிமை வழங்குகிறார்கள். அதுக்கு பிறகுதான் மற்ற விசாக்களுக்கு முன்னுரிமை வழங்குகிறார்கள். இது மூலமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கனடாவினுடைய புதிய அரசு ஒரு கனடாவின் குடிவரவுல ஒரு தெளிவான தன்மையை கொண்டிருக்குது. அதாவது கனடாவின் பொருளாதாரத்துக்கு யார் பயன் தருவார்கள், கனடாவினுடைய வீட்டு வசதிகள், சுகாதாரத்துறை, இது எல்லாத்துக்கும் ஏற்ற வகையில் இவ்வளோ மக்களை நாங்கள் கையாள முடியும் என்ற அளவில் தான் எடுக்க போகிறார்கள். நல்ல விஷயம் என்னென்னா உங்களால் தாராளமாக விண்ணப்பிக்க முடியும். இங்கே இருக்கக்கூடிய ஒரே ஒரு நெகட்டிவான விஷயம் என்னென்னா IRCC அதனுடைய பரிசீலிப்பு காலங்களும் IRCCயில் விண்ணப்பம் போய் தேக்கமாகி நிற்கிற ஒரு நிலையும் தான் எங்களுக்கு பாதகமான விடயமே தவிர அதை தாண்டி நாங்கள் எவ்வளவு தரமும் விண்ணப்பிக்கலாம். எங்களுடைய ஸ்கில்லை, அதாவது எங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அதை வளர்த்து கொண்டு நாங்கள் கனடா விசாவை விண்ணப்பித்து வர முடியும். இந்த வீடியோ பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ யாருக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவைக்கு இந்த வீடியோ பகிர்ந்து கொள்ளுங்கள். இனிவரும் நாட்களில் வந்து இந்த அரசு வந்து சில ஊடக சந்திப்புகளை மேற்கொண்டு புதிய ஒரு ஊடக சந்திப்பை மேற்கொண்டு சில தகவல்களை தரும்போது அதை வந்து நான் உங்களுக்கு ஒரு வீடியோவை தர நான் தயாராக இருக்கிறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மீண்டும் ஒரு சிறப்பான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் சாருஜன். நன்றி, வணக்கம்.